இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரப்போகிறது என பிரித்தானிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. பிரித்தானிய அரசாங்கத்தால் ஏனைய உலக நாடுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன விஷயம் என்று சொன்னால், முதல்ல ஒரு படம் ஒன்று காட்டுறேன், இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் நிற்கிறாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரித்தானியாவினுடைய வெளியுறவு செயலாளர் டேவிட் லமி நிற்கிறார் முன்னுக்கு. அவருக்கு பின்னுக்கு நிற்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நோர்வேயினுடைய வெளியுறவு அமைச்சர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போயிருக்கணும்னு சொன்னால் ஆர்டிக் வட்ட பகுதிக்கு போயிருக்கணும். அதாவது பூமியினுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்டிக் வட்ட பகுதிக்கு இன்றைக்கு போயிருக்கணும். இவர்களோட சேர்ந்து அனுமதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் இவர்களுடைய உதவியாளர்கள் என்று சொல்லி ஒரு டீம் ஒன்று அங்கே போயிருக்குது. போய் சில ஆய்வுகளை செய்திருக்கணும். அதுக்கு பிறகுதான் பிரித்தானியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லமி வந்து உலகத்துக்கு இந்த எச்சரிக்கையை விடுறார். என்ன சொல்றாரு என்று சொன்னா, அங்க வந்து அதாவது ஆர்டிக் பகுதியில வந்து ரஷ்யாவினுடைய பிரசன்னம் அதிகமாக இருக்குது. ஏராளமான ரஷ்ய படையினர், ரஷ்ய இராணுவ வளங்கள் எல்லாம் அங்க குவிக்கப்பட்டிருக்கிறது. இது உலகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. ரஷ்யா தன்னுடைய படைகளை வந்து குவிச்சு வச்சிருக்குது. இது இரண்டாவது மிகப்பெரிய ஆபத்து இந்த உலகத்துக்கு என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் பிரித்தானியாவினுடைய வெளியுறவு அமைச்சர், வெளியுறவு செயலர் டேவிட் லமி அவர்கள். இன்றைக்கு இந்த ஆர்டிக் பகுதியில் என்னதான் நடக்குது, எதுக்காக உலக நாடுகள் வந்து அங்கே கண் வச்சிருக்குது என்பது சம்பந்தமாக நேற்றைய காணொலியில் வந்து விரிவாக விளக்கமாக நான் சொல்லியிருந்தேன். நான் அந்த காணொலியை வந்து இதுவரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் அந்த காணொலிக்கான இணைப்பு வந்து கீழே முதலாவது கமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்டுருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்க. இனி வந்து ஆர்டிக்லேருந்து நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் செய்திகளில் வந்து ஆர்டிக்கில் இன்றைக்கு என்னவாம், ஆர்டிக்கில் இன்றைக்கு என்னவாம்னு சொல்லி நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கும். உலகத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக இந்த ஆர்டிக் பிரச்சனை மாறிக்கொண்டு வருது. எனவே இன்றைக்கு வந்து பிரித்தானியாவினுடைய வெளியுறவு செயலாளரும் நோர்வேயினுடைய வெளியுறவு அமைச்சரும் அங்கே போயிருக்கின்றார்கள். பிரித்தானியாவினுடைய லிவர்பூல் நகரில் போன திங்கட்கிழமை மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிரீமியர் லீக் போட்டியில் வந்து லிவர்பூல் அணி வெற்றி பெற அதனுடைய வெற்றி கொண்டாட்டம் இடம்பெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வீதிகளிலே குழுமி அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்குள்ள ஒரு ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபர், பால் டாயில் என்று சொல்லப்படுற ஒரு ஐம்பத்தி மூன்று வயதுடைய நபர், பிரித்தானிய கடற்படையில் வந்து முன்னர் பணிபுரிந்த ஒரு சிப்பாய், கடற்படை சிப்பாய் ஒரு ஆள், ஓய்வு பெற்றவர். அவர் வந்து ஒரு காரில் வந்து இட்டிச்சு தள்ளி மோதி, கூட்டத்தோட மோதி எழுபத்தொன்பது பேருக்கு காயம், சிறுவர்கள் உட்பட எழுபத்தொன்பது பேருக்கு காயம். இது திங்கட்கிழமை நடந்த சம்பவம். அதற்கான வழக்கு விசாரணை, நீதிமன்ற விசாரணை இன்றைக்கு நடந்தது. இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், இவர் வந்து ஒரு சாம்ப கலர் டையும் கட்டி வெள்ளை கலர் ஷர்ட்டும் போட்டு ஒரு கருப்பு கலர் கோட்டும் போட்டுக்கொண்டு நீதிமன்றத்துக்கு வாரார். வந்து ஒரு இடத்துல நிற்கிறார். நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீதிபதிகள் இவர் செய்த குற்றத்தை வாசிச்சவே இவர் வாய் திறக்கவும் இல்லை, இவர்கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்கவும் இல்லை, எதுவுமே நடக்கலை. அவர்கிட்ட ஒரு விதமான விசாரணையும் செய்யலை. நீதிபதிகள் மட்டும்தான் அவர் மேல ஏழு விதமான குற்றச்சாட்டுகள் சாட்டப்பட்டது. ஏழு விதமான குற்றச்சாட்டுகள். அப்ப நீங்க சில நினைப்பீங்க, காரால கொண்ட இடிச்சது ஒரு குற்றம் தானே, இதுக்கு எதுக்கு ஏழு குற்றங்கள் என்று சொன்னா அதை நீதிபதிகள் விளங்கப்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னா, காரால கொண்ட இடிச்சது ஒரு குற்றம், பிறகு அந்த இடிக்கணும் என்ற எண்ணம் அவருக்கு வந்ததானே, அந்த எண்ணம் வந்தது பிழை, அது அவருடைய எண்ணம் தானே, அவற்றை மனசுல வந்த எண்ணம் தானே. எனவே அதுக்கு தனிய ஒரு தண்டனை, அது தனிய ஒரு குற்றம். அதாவது வேற ஆட்கள் சொல்லி செய்விக்காமல் தானே சிந்திச்சபடியால அவருக்கு அந்த தண்டனை. அடுத்தது வந்து ஆக்களை காயப்படுத்தினது, மோதி தள்ளினது, இந்த மாதிரி கணக்கு குற்றங்கள், மொத்தமாக ஏழு விதமான குற்றச்சாட்டுகள். அப்போ அவர் நினைச்சிருப்பார் சில விட தாங்களுடைய காலால் அடித்தது ஒரு குற்றம் தானே, அதுக்கு மட்டும்தான் தண்டனை ஆக்கும் என்று. அப்படி இல்லை, அதுக்குள்ள உப குற்றங்கள், கிளை குற்றங்கள் என்று சொல்லி ஏழு விதமான குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கு தனித்தனிய தண்டனை காலங்கள், தனித்தனிய குற்றப்பணங்கள் எல்லாம் இனி அறவிடப்பட்டு அதுக்கான தீர்ப்பு வந்து இறுதி நாளில் வந்து வழங்கப்படும். அடுத்த வழக்கு தவணை வந்து ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதில் தான் தெரியும் மேலதிக விஷயங்கள் என்னென்னு சொல்லி. அதோட இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம், இந்த ஐம்பத்தி மூன்று வயதான போல் டோயில் இருக்கார் தானே, அவர் வந்து பிணை கேட்கலையாம். தனக்கு பிணதர சொல்லியோ தன்னை பிணையில விட சொல்லியோ எதுவுமே கேட்கலையாம். பேசாமல் அவர் பாட்டுக்கு வந்தார், இருந்தார், போய் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாராம். ஒருவேளை அவருக்கு வெளியில இருந்து போர் அடிச்சுட்டோ இன்னும் தெரியல, பேசாம ஜெயிலுக்குள்ள போய் இருப்போம், ஏதாவது சின்ன குற்றம் ஒன்றை செய்து போட்டு ஜெயிலுக்குள்ள இருந்தால் நல்ல சாப்பாடுகள் தருவாங்க, அந்த மாதிரி கவனிப்பாங்க. வெளிநாட்டில் ஜெயில் தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குமென்று, எனவே நல்லா கவனிப்பாங்கன்னு சொல்லித்தான் வேணுமென்று கொண்டு இடிச்சாரோ இன்னும் தெரியல. ஏன்னு சொன்னால் இதை கொண்டு இடிச்சதுக்கு வேறு எந்த விதமான காரணமும் சொல்லப்படையில, அவரும் வாய் துறக்கவும் இல்லை. இனி ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி தான் தெரியும் எதுக்காக கொண்டு போயிட்டு காரால் இடிச்சவர் என்று சொல்லி. எனவே இப்படியாக இன்றைய நீதிமன்ற அமர்வு வந்து இடம்பெற்றது. இதில் நீங்கள் பார்க்குற இந்த படம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஓவியர்களால் வரைந்தது. பொதுவாக ஒரு குற்றவாளியோ குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஆளையோ வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரைக்குள்ள நீதிமன்றத்துக்கு உள்ள வந்து புகைப்படங்கள் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, புகைப்படமோ வீடியோவோ எடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக அங்கே சில ஓவியர்கள் இருப்பினம், நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஓவியர்கள் இருப்பினம், அவர்கள் வந்து அந்த நீதிமன்ற காட்சிகளை வந்து ஓவியங்களாக வரைவினம். அதில் ஒரு கொப்பியை வந்து ஊடகங்களுக்கு கொடுப்பினம். அதில் ஒரு படத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான நடைமுறை. பிரித்தானிய போலீசாருக்கு புதுவிதமான அதிகாரம் ஒன்றை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானம் எடுத்திருக்காம். இன்னும் அந்த அதிகாரம் கொடுக்கல, இனித்தான் கொடுக்க போயினோம். என்ன அதிகாரம் என்று சொன்னால், இந்த ரோட்டு வழியே வாகனங்கள் ஓடினும் தானே, பிளவழியான முறையில் வாகனங்கள் ஓடினும் தானே, கார் ஓடுறது, அப்புறம் பூங்காக்களுக்குள்ள கொண்டு போய் சைக்கிள் ஓடுறது, பொதுமக்கள் நடந்து போகிற இடத்துல குறுக்காலையும் மறுக்காலையும் இ ஸ்கூட்டர் ஓடுறது, இந்த மாதிரி சமூகத்துக்கு விரோதமாக செயல்படணும் தானே வாகனங்களை பயன்படுத்தி. அந்த வாகனங்கள் பிடிபட்டா நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள அந்த வாகனங்களை வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கு, அழிக்கிறதுக்கு, நசிக்கிறதுக்கு போலீஸுக்கு வந்து ரைட்ஸ் கொடுக்க போதான் பிரித்தானிய அரசாங்கம். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வாகனங்கள், பிழையான வாகனங்கள் கைப்பற்றப்பட்டால் பதினான்கு நாட்கள் வச்சிருக்கணும். வச்சிருந்து அதை விசாரித்து அதுக்கு முடிவெடுக்கிறதுக்கு பதினாலு நாட்கள் செல்லுமாம் அந்த வாகனத்தை அழிக்கிறதுக்கு. இப்போ அப்படி இல்லை, போலீஸ் ஒரு வாகனத்தை பிடிச்சதோ உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள அந்த வாகனத்தின் கதையே முடிஞ்சிடும், அழிச்சிடும். அதுக்கு பிறகு போயிட்டு விளங்கப்படுத்தி அல்லது நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு அந்த வாகனத்தை மீட்கலாம் என்று சொல்லி யாரும் நிற்கவே முடியாது. வாகனத்தை போலீஸ் பிடிச்சா அவ்வளோதான், வாகனமே இருக்காது. இதே மாதிரியான சட்டத்தை வந்து உலகம் முழுவதும் கொண்டு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த வீதிகளில் போயிட்டு வீலிங் செய்கிறது, வாகனத்தை வந்து குறுக்கால மறுக்கால மூடுறது தானே, இந்த மாதிரி வாகனத்தை வச்சே நிறைய குற்றங்கள் நடக்குது உலகம் முழுக்க.
எனவே இந்த சட்டம் வந்து உலகம் முழுவதும் வந்தால் நல்லா இருக்கும். இந்த ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில சண்டை நடக்குது தானே, கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக சண்டை நடக்குது. அப்ப ஏனைய உலக நாடுகள் இருக்கு தானே, மிக முக்கியமாக உலகத்தினுடைய ஏனைய வல்லரசு நாடுகள் இருக்கு தானே, இந்த வல்லரசு நாடுகள் யாருடைய பக்கம் நிற்குதுன்னு கேட்டா வெளிப்படையாக பார்த்தா யுக்ரைன் பக்கம் நிற்கிது. யுக்ரைனிய ஜனாதிபதியை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதும், யுக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதும், பல்வேறு உதவிகள் செய்கிறதும், அதுக்கென்று சொல்லி மாநாடுகள் போடுறதும் என்று நடந்து கொண்டிருக்கு தானே. இது வெளிப்படையாக. ஆனா உள் விஷயம் என்னன்னு சொன்னா மறைமுகமாக இந்த உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரஷ்யாவுக்கு தானா கூட உதவிகள் செய்கின்றன என்று சொல்லி ஒரு ஊடகத்துல வந்து ஆதாரத்தோட செய்திகள் போட்டிருக்கணும். எப்படி என்று சொன்னா, இந்த உலக நாடுகள் வந்து யுக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கிறது, உதவிகள் செய்கிறது, அது வெளிப்படையானது. மறைமுகமாக வந்து ரஷ்யாட்ட இருந்து எரிவாயு, எரிபொருள், மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் வாங்கி பெருந்தொகையான காசு, உலக நாடுகளினுடைய பெருந்தொகையான காசு வந்து ரஷ்யாவுக்கு தானா போகுதாம் யுக்ரைனுக்கு போறதை விட. அதனால ரஷ்யாவுக்கு எந்த விதமான கவலையும் இல்லையாம். நல்லா ஆயுதங்களை உற்பத்தி செய்து நல்லா இராணுவத்தை பெருக்கி இராணுவத்தில் சேர்றார்களுக்கு நல்ல வடிவாக சம்பளம் கொடுத்து எல்லாம் பிரச்சனையெல்லாம் போய் கொண்டிருக்காம் ரஷ்யா பக்கம். அதுக்கு காரணம் இந்த வெளிநாடுகள் காசை வந்து அள்ளி அள்ளி கொடுக்கணுமாம்னு சொல்லி. அப்ப இது உலக நாடுகளினுடைய இரட்டை நிலப்பாடு தானே. ஏன்னு சொன்னா ரெண்டு பக்கம், இங்காலையும் கொடுக்கணும் அங்காலையும் கொடுக்கணும், இவைகளோடையும் கதைக்கணும் அவைகளோடையும் கதைக்கணும். அப்ப ரஷ்யா மேல உண்மையில கோவம் என்று சொன்னா, அந்த வெளிநாடுகளுக்கு வந்து ரஷ்யா மேல கோவம் என்று சொன்னா ரஷ்யாட்ட இருந்து எரிபொருளையோ எரிவாயுவோ மற்ற மற்ற விஷயங்களையோ வாங்காமல் இருக்கணும். ஆனால் அதெல்லாம் கிடையாது. அந்த பிஸ்னஸ் டீலெல்லாம் அப்படியே பெர்ஃபெக்டாக போய் கொண்டிருக்குது. அதே நேரம் இங்காலையும் ஆயுதங்கள் குடுபட்டு கொண்டிருக்குது. இதுல ஐரோப்பிய நாடுகள் இருக்கின்றன தானே, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நாடுகள், அவையில் வந்து இதுவரைக்கும் யுக்ரைனுக்கு கொடுத்த காசு, இந்த யுத்தம் ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரைக்கும் யுக்ரைனுக்கு கொடுத்த காசை விளாண்டா எழுபத்தி மூன்று பில்லியன் டாலர்ஸ், எழுபத்தி மூன்று பில்லியன் டாலர்ஸ் கொடுத்திருக்கணும் யுக்ரைனுக்கு நிதி உதவி அல்லது ஆயுத உதவியாக கொடுத்திருக்கணும். அதே நேரம் ரஷ்யாட்ட இருந்து எரிபொருளை வாங்குறதுக்கு, எண்ணெயை வாங்குறதுக்கு இருநூற்றி முப்பத்தி மூன்று பில்லியன் டாலர்ஸ் கொடுத்திருக்கணும். இருநூற்றி முப்பத்தி மூன்று பில்லியன் டாலர்ஸ். எழுபத்தி மூன்று பில்லியன் எங்க கிடக்குது, இருநூற்றி முப்பத்தி மூன்று பில்லியன் எங்க கிடக்குது. அப்ப நீங்க ரஷ்யாண்ட பக்கமா யுக்ரைன் பக்கமான்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. இது வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நாடுகள். அதே மாதிரி நேட்டோ நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா இருநூற்றி முப்பத்தாறு பில்லியன் கொடுத்திருக்குது யுக்ரைனுக்கு. அதே நேரம் முன்னூற்றி முப்பத்தஞ்சு பில்லியனுக்கு வந்து எரிபொருள் வாங்கி இருக்குது ரஷ்யாட்ட இருந்தது. அது நேட்டோ நாடுகள். ஒட்டுமொத்த உலக அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக நாடுகள் எல்லாத்தையும் கூட்டி பார்க்கும்போது யுக்ரைனுக்கு கொடுத்த உதவி வந்து முன்னூற்றி ஒன்பது பில்லியன், முன்னூற்றி ஒன்பது பில்லியன். அதே நேரம் ரஷ்யாட்ட கொடுத்த காசு வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது பில்லியன் டாலர்ஸ், தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது பில்லியன் டாலர்ஸ். இப்போ சொல்லுங்க, இந்த உலக நாடுகள் யுக்ரைன் பக்கம் நிற்கிதா ரஷ்யாண்ட பக்கம் நிற்கிதா? காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்கா பரிந்துரைகள் செய்திருக்குது. அந்த பரிந்துரையில வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் எழுதி டாக்குமெண்ட்ஸாக ரெடி பண்ணி ரெண்டு தரப்புட்டையும் கொடுத்து கிடக்கு. இஸ்ரேல்ட்டையும் கொடுத்து கிடக்குது, ஹமாஸ்ட்டையும் கொடுத்து கிடக்குது. இந்தாங்க நல்லபடியாக வாட்சி போட்டு சைன் வையுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கு அமெரிக்காவால். அந்த போர் நிறுத்த உடன்படிக்கையில் அறுபது நாள் போர் நிறுத்த உடன்படிக்கையில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக காசால இருக்கிற மக்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள் போய் சேரணும், சாப்பாட்டு சாமான் எல்லா வசதியும் போய் சேரணும். அதுக்காகத்தான் இந்த போர் நிறுத்தம். அது முதலாவது பர்பஸ். ரெண்டாவது வந்து பணைய கைதிகளை வந்து மாற்றிக்கொள்றது. அதாவது வந்து இப்போ ஹமாஸின் கையில் வந்து இருபத்தி ஏழு பணைய கைதிகள், இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருபத்தேழு பேர் உயிரோடு இருக்கணுமாம். அதோட ஒரு சில ஆட்கள் செத்தும் இருக்கணும், அவர்களுடைய உடல்களும் ஹமாஸின் வசம் இருக்காம். அதே வேளையில் இஸ்ரேலிய சிறைச்சாலைகளில் வந்து ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு பலஸ்தீனர்கள் இருக்கிறார்களாம். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு பலஸ்தீனர்கள். அதே வேளையில் நூற்றி எண்பது பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறோம், சிறைச்சாலைகளை வந்து உயிரிழந்திருக்கணுமாம். அவர்களுடைய உடல்களும் வந்து ஒப்படைக்கப்படணும் என்று சொல்லி, எனவே பணைய கைதிகளின் பரிமாற்றம் மற்றும் காசா மக்களுக்கு உணவுப் பொருட்கள் சென்று சேர்தல், இந்த ஒரு அடிப்படையை வச்சுக்கொண்டு அறுபது நாட்களுக்கான போர் நிறுத்த பரிந்துரையை அமெரிக்க அரசாங்கம் செய்திருக்கின்றது. இந்த உடன்படிக்கையை இரண்டு தரப்பினரும் ஆய்வு செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை இந்த இரண்டு தரப்பினருமோ அல்லது இரண்டு தரப்பில் வந்து ஒரு தரப்போ இதனை ஒப்புக்கொண்டதாகவோ அதில் கையெழுத்திடப் போவதாகவோ தகவல்கள் வெளிவரவில்லை. பிரான்சில் எதிர்வரும் ஜூலை மாசத்திலிருந்து புதிய சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வரப்போகின்றது. அதாவது பொது இடங்களில் புகைப்பிடிக்க முடியாது. பூங்காக்களிலோ பீச்சுகளிலோ இது போன்ற பப்ளிக் பிளேசஸ், பொது இடங்களில் வந்து புகைப்பிடிக்க முடியாது. அதற்கான தடை வந்து ஜூலை மாசத்திலிருந்து பிரான்சில் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றது. எனவே இதே போல ஏனைய நாடுகள்லையும் இந்த மாதிரியான தடைகள் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். எனவே நீங்கள் வசிக்கிற நாடுகளில் இந்த மாதிரி தடைகள் இருக்கா? பொது இடங்களில் வந்து ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடைகள் இருக்கா அல்லது அனுமதி இருக்கா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.